மனசுல சொன்னதால இன்னைக்கு பழ மனச நோகடிச்சிட்டு இருக்கான். தம்பி, உனக்கு ஒரு பரிகாரம் இருக்கு, இங்க வாப்பா.
வலிக்குதுப்பா எனக்கு.
தம்பி, கை ஜோசியெல்லாம் பார்க்க முடியாது, நாக்க நீட்டு, உனக்கு நாக்கு ஜோசியம் பார்ப்போம்.
நாக்கலையா?
ஆமாப்பா, உனக்கெல்லாம் அதில் தான் பார்க்கணும். நீட்டு தம்பி, நாக்குல வேக இஞ்சி 4 வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நடுராத்திரியில ஏஞ்சி வாங்கி 4 சொட்டு நாக்குல விட்டுக்க. பாப்பா, உனக்கு ஏதாவது இருக்கா கேளு.
சொல்லுங்க. எனக்கு வந்து பெரிய சிங்கராகவும் ஒரு என்டர்டெய்னராகவும் ஆகணும்.
அதெல்லாம் நடக்காதுமா.
அப்பா, எல்லாமே கட்டம்தான் முடிவு பண்றது. கட்ட முடிவு வச்சா ஜெனிஃபர் லோபஸும் ஜெய்சங்கர் படத்துல நடிக்கலாம், சுனிதாவும் சுத்த தமிழ்ல ஸ்கூல் குழந்தைக்கு பாடம் எடுக்கலாம். எல்லாமே கட்டம் தான் முடிவு பண்ணுது. உனக்கு பாடும்போது வாய்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா பேசும்போது தான் வெடிச்ச ஸ்பீக்கர்ல வேல்முருகன் பாட்டு கேட்டா மாதிரி
இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கு?
இருக்கு. நாக்க மடக்கிட்டு நாக்கு முக்கா பாட்டை 4 அமாவாசைக்கு நடுரோட்டில் நின்று பாடு.